Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல பூக்குழி இறங்குதல், தீ மிதிக்கிறது தான் அப்படி சொல்லுவாங்க. அது இல்லாம தீச்சட்டி ஏந்துதல், இந்த ரெண்டுமே நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த பிரார்த்தனை வேண்டுதல் வேண்டுதல் பிரார்த்தனை வகையில தான் இந்த பதிவுல சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ தீச்சட்டி ஏந்துதல், பூக்குழி இறங்குதல், இந்த ரெண்டுத்தை பத்தி சொல்ல போறேன். இதனால ஏற்படும் பலன் என்ன, இது எதற்காக இருக்கணும், எந்த நோக்கத்தோட இருக்கணும், இது செஞ்சு முடித்த பிறகு நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்ல போறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்ம மகா கலிவன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவரகன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என் இன்னொரு உபாசன தேவமான பகலாமுகி வணக்கம். பகலாமுகி வித்மகே சம்பின் சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். தீச்சட்டி ஏந்துதல், பூக்குழி இறங்குதல். அப்ப பார்க்கும்போது இதுவும் அம்மனுக்கு உண்டான விரதமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் பெண்கள் தான் இதை செய்வாங்க, ஆண்களும் செய்யறாங்க. இப்போ எப்படி ஆண்கள் செய்யற வேலையும் பெண்கள் செய்ய வந்துட்டாங்க இல்லையா, அது மாதிரி பெண்கள் செய்யக்கூடிய விரதம் வேண்டுதல் ஆண்களும் போய் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. அப்ப முதல்ல தீச்சட்டி ஏந்துதல் விஷயத்துக்கு வருவோம். தீச்சட்டி ஏந்துதல்னாக்கா அம்மனுக்கு வேண்டிப்போம், விரதம் இருப்போம். பெரும்பாலும் ஆடி மாசத்துல தான் அந்த அம்மனுடைய விரதம் இருக்கும். அந்த மாசத்துல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரிலாம் அம்மனுக்கு விசேஷமான நாட்கள். இந்த நாளில் கூட இந்த விரதம் இருந்து பிடிக்கலாம், தவறு கிடையாது. அப்போ அந்த தீச்சட்டி ஏந்துதல்ன்ற போது என்ன பண்ணுதுன்னா, ஒரு சட்டி, மண்பானை இருக்கு இல்லையா, மண்பானை சட்டி, மண் சட்டின்னு சொல்லுவோம். அந்த காலத்துல மண் சட்டியில் தானே குழம்புலாம் வச்சிருந்தாங்க. மண் பானையில சாதம் அடிப்பாங்க, மண் சட்டியில குழந்தை குழம்பு வைப்பாங்க. அதே மண் சட்டியிலே வானொலி மாதிரியே இருக்கும், அதுல அந்த பொரியல் வறுவல் எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாமே மண்பாண்டத்துல தான் செஞ்சாங்க. அது அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தது. இப்போ எல்லாமே போயிடுச்சு. இருந்தாலும் இப்போ காலத்துக்கு ரொம்ப மாறி தான் ஆகணும். அதுக்குண்டான பாத்திரங்கள் வந்துடுச்சு, ஈஸியாக அது உடஞ்சிரும். இதெல்லாம் வந்து நீண்ட நாளுக்கு உழைக்கக்கூடிய பாத்திரமா இருக்கும். அதனால இப்போ செஞ்சுட்டு வரோம், தவறு கிடையாது. இருந்தாலும் முக்கியமான நாட்களில், விசேஷ நாட்கள்ல மண்பானையில் சமைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றேன், இந்த பதிவுல சொல்றேன். அது நீங்க கடைபிடிச்சிருந்தா போதும். முக்கியமான நாட்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். அப்ப இந்த தீச்சட்டி ஏந்தல்ன்ற போது அந்த மண் சட்டின்னு சொல்லுவாங்க. மண் சட்டியில நெருப்பு விட்டு கனகனன்னு நெருப்பு இருக்கும், வச்சுட்டு மேல தலை மேல வந்து வேப்பிலையால ஒரு பிரிமனை, வேப்பிலை வந்து அந்த வேப்பிலை கொத்து இருக்குல்ல, அதில் வச்சு அது மேல இந்த தீச்சட்டி வச்சு ஏந்திக்கிட்டு ஆஹ் போயிட்டு வழிபட்டு வருவாங்க. அது மாதிரி கோயிலை சுற்றி வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த தீச்சட்டியை இறக்கிட்டு அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவாங்க. இது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ அந்த தீச்சட்டி எங்கே வைப்பாங்க? தலைக்கு மேலே தானே வைப்பாங்க. அப்போ என்ன பிரச்சனை வந்தா அப்படி சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வரும்.
இந்த பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியாது, தலைக்கு மேல கத்தி தொங்குது இப்படிதான் சொல்லுவீங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப தலைக்கு மேல கத்தி தொங்குதுன்னா அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை. தலை தப்பித்தது தம்புரான் புண்ணியம்னு கூட சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் சொல்லுவாங்க. எல்லாமே முன்னோர்கள் சொன்ன விஷயம் தான். அப்ப அந்த தலை தான் நம்ம என்ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நம்ம தலை தான் முக்கியம். நம்ம தலை இருந்தால் தான் எல்லாமே நான் பண்ண முடியும், செய்ய முடியும். இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த தீச்சட்டி நெருப்பு, அக்னிக்கு என்ன குணம்? எல்லாவற்றையுமே எரிக்கக்கூடிய குணம் தான் அக்னிக்கு. எப்பேற்பட்ட தீய சக்தியாக எரிச்சிடும். அப்போ தீய சக்தி நம்ம வீட்டில் இருக்குன்னு நான் சில பதிவுகளை சொல்லியிருக்கேன். தீச்சட்டி தீ சக்தி இருந்தால் அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணலாம், அந்த பரிகாரத்தில் இது முக்கியமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த தீச்சட்டி ஏந்தி விரதம் இருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கிற தீய சக்தியும் போயிடும், உங்களுக்கு பிடிச்சிருக்கிற தீய சக்தியும் போயிடும். தீய சக்தி கண்டிப்பாக விலகும். அதுக்கு இந்த தீச்சட்டி ஏந்துதல் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக அதுக்கு தான் பண்ணிட்டு வருவாங்க, வேண்டிட்டு வருவாங்க, பிரார்த்தனை நிறைவேற்றுவாங்க. அது இல்லாமல் தலையாய் பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, அந்த தலைக்கு கத்தி தூங்குது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த தலைக்கு மேலே வச்சு தீச்சட்டி ஏந்துதல் நல்லது செய்யும். உங்க தலை காப்பாற்றப்படும். அப்போ அந்த மேலே என்ன இருக்கு? அக்னி. அந்த அக்னி வாயிலாக என்ன வரும்? இறைசக்தி வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஹோம பூஜை பண்றோம்னா எப்படி பண்றோம்? இறைசக்திக்கும் நம்மளுக்கும் கனெக்ஷன் எப்படி ஏற்படுது? அந்த அக்னி மூலியமா தானே. அப்போ அக்னின்றது அக்னியுடைய மனைவி பேர் என்ன? சுவாகா. அப்போ ஒரு மந்திரம் சொல்லி சுவாகா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சுவாகான்றது அக்னியுடைய மனைவி. அவங்க அந்த நம்மளுடைய பலாபலனை கொண்டு போய் இறைசக்தியோட சேர்ப்பாங்க. இறைசக்தியோட பலனை கொண்டாந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் ஹோம பூஜையில பண்ண கண்டிப்பா சக்சஸ் ஆகுன்றது. நடக்காத விஷயங்களுக்கு பெரிய பேர் கோயிலில் பண்ணுவாங்க, பெரும்பாலும் கோயிலில் தான் பண்ணுவாங்க ஹோம பூஜை. அது நிறைய செலவுன்றனால வீட்டில் அவ்வளோ பண்ண மாட்டாங்க. ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த தீச்சட்டி ஏந்துதல் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை தீர்க்கும், தலையாய பிரச்சனை தீர்க்கும். இது இல்லாமல் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கவங்களுக்கும் சரியாயிடும். இது ஒரு விஷயம். அது இல்லாமல் தீய சக்தியை விரட்டும். இந்த விஷயம் இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த தீச்சட்டி ஏந்துதல் கண்டிப்பாக செய்யும். இது ஆணும் பெண் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். இது நீங்க அன்னைக்கு முன்னால ஒரு விரதமா இருந்து, அம்மனுக்கு விரதமா இருந்து ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை முன்னால் இருந்துட்டு அன்றைய தினம் காலைல ஸ்நானம் பண்ணி குளிச்சுட்டு சொத்து பத்தமா இதுக்கும் அந்த ஈரத்தோட துணியோட நீங்க போகணும். ஏன்னா நெருப்பு ஏத்துறோம் இல்லையா, மேலே மேலே தீச்சட்டி ஏ ஏந்துரும். அப்போ நீர் சொட்ட சொட்ட போயிட்டு அந்த தீச்சட்டியை வாங்கி தலையில வச்சு கோயிலை சுற்றி வந்து விரதம் வந்து பூர்த்தி அடையணும். அந்த அம்மன் நினைவாக இருக்கணும். அபிஷேகம் பண்ணலாம். அன்னைக்கு அன்னதானம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வசதி வாய்ப்பு செய்யலாம். இது மாதிரி செஞ்சு இந்த விரதத்தை முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி தான் பூக்குழி இறங்குதலும். பூக்குழி இறங்குதெல்லாம் நெருப்பு. இது வந்து பொதுவாக நிறைய பேர் செய்வாங்க. தீச்சட்டி வந்து ஒரு சில பேர் தான் பண்ணுவாங்க.
இந்த நெருப்புல இறங்கி நடக்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்குன்னு என்ன பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்க ஒரு கோவில். அது பெரும்பாலும் ஆடி மாசம் தான் பண்ணுவாங்க. ஆடி மாசம் தான் பெரும்பாலும் பண்ணுவாங்க. அப்போ காப்பு கட்டி ஒரு எல்லை விட்டு எல்லை விட்டு போகக்கூடாது. காப்பு கட்டிட்டாங்கன்னா நீங்க வேற ஊருக்கு போக முடியாது, எங்கேயுமே இருக்க முடியாது. அந்த கோயில் எங்க இருக்கோ அந்த இடத்துல தான் இருக்கணும். எல்லை விட்டு எல்லை போகக்கூடாது. அப்படி வேற வேற வழியே இல்லை, விதியே இல்லைன்னா அந்த அம்மன் கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போகணும். அதுதான் எல்லை அம்மன் கொடுப்பாங்க. அந்த காலத்துல கோயில் பக்கத்துல ஒரு கல் வச்சிருப்பாங்க, அதுதான் எல்லைக்கல்னு சொல்லுவாங்க. அந்த எல்லைக்கல்லுட்டு போயிட்டு ஒரு கற்பூரம் ஏத்திட்டு, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அப்போ நீங்க அங்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். அப்போ இந்த தீக்குழி பூக்குழி இறங்குறதும் அப்படிதான். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, விரதமா இருந்து அன்றைய தினம் அந்த முன்ன தினம் அம்மன் நினைவா இருந்து அடுத்த நாள் ஸ்நானம் பண்ணி விரதம் இருந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி திரவ ஆகாரமா இருக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். அப்போ நெருப்புல ஓடுறது, சில பேர் நடந்தே போவாங்க, ரொம்ப அதிகமான சக்தி உள்ளவங்க, அம்மனுடைய அனுகிரகம் பெற்றவங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நீர் சொட்டன்னு சொட்ட அதுல அதோட போவாங்க, ஒண்ணுமே ஆகாது அவங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த அம்மனுக்கு வந்து அஹ், அக்னியை வந்து ஒரு மூட்டை கட்டி அம்மனுடைய மடியில வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு சூட்சமான விஷயம். அதை வச்சு உத்தரவு வாங்குவாங்க, பூ போட்டு பார்ப்பாங்க, எல்லாருமே இறங்கலாமா பூக்குழியில. அப்ப அம்மனுக்கு உத்தரவு கொடுத்தாக்கா இறங்கலாம்னு சொல்லுவாங்க. அம்மன் கா காப்பாத்துவா எல்லாரும். இது உண்மையில அந்த காலத்துல இந்த காலத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. கடவுளை நம்பாதவங்க, கடவுள் சக்தி இல்லைன்னு சொல்லாதவங்க எல்லாம் வந்து கலந்துட்டு பார்க்கலாம், அவங்க நேரடியா பார்க்கலாம். சில பேர் மெல்லமா நடந்து வருவாங்க, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதனால இது மாதிரிலாம் இந்த தீச்சட்டி அந்த பூக்குழி இறங்குதல் எல்லாமே அந்த அதே பலன் தான் இருக்கும். நான் சொன்ன பலன் தான். நடக்காத விஷயம் நடக்கும். தீய சக்தி உடம்புல இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் கண்டிப்பா போயிடும். ஆஹ் அது இல்லாமல் வந்து முடியாத விஷயங்கள் முடியும் கண்டிப்பா. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆஹ் நம்மளால வரு உடம்பு வருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேண்டுதல் பிரார்த்தனை, அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதனால அதுவும் தீய தீய வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக உடனே பழைய பலன் கிடைக்கும். உங்க பிரச்சனைக்கு உடனே பலன் கிடைக்கும். ஏன்னா அக்னி சுரூபமா வந்து தெய்வ சக்தி உங்களுக்கு உங்க உடம்புல இறங்குது. தலை மேல வச்சாலும் சரி, காலில் நடந்து போனாலும் சரி. ஏன்னா நம்மளுக்கு தலை ம- இது அஹ் கால் இது ரெண்டு தான் முக்கியமா சொல்லப்படுது. தலையிலேருந்து கால் வரைக்கும் தான் நம்ம உடம்பு. அதுதான் தலை முதல் கால் வரையும் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த ரெண்டு விஷயமே அக்னியால ஏற்படக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து நீங்க விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.